Welcome to Tamil Cine Politics. Don't forget to like, share and subscribe for the latest cinema political updates.
Hi guys, எல்லாருக்குமே வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கரூர் மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு. மகாபலிபுரம் வர வச்சு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, நான் உங்க குடும்பத்துல ஒருத்தனா கண்டிப்பா எப்பவும் இருப்பேன், நீங்க எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்க பையனா நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த கரூர் பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியே வந்து என்ன சொன்னாங்கன்னா, தளபதி வந்து நாங்கள் இதுமாரி பார்த்ததே கிடையாது, அவர் ரொம்ப உடஞ்சி போயிருக்காரு, ரொம்ப வந்து ஒல்லியான மாதிரி இருக்காரு, டல் ஆயிட்டாரு அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ சீமானை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபிஐ விசாரணை இருக்கும்போது விஜய் எதுக்கு கரூர் மக்களை போய் பார்த்தாரு அப்படின்ற மாதிரி புதுசாக ஒரு பொருளியை வந்து கிளப்புறாரு. அதான் சொல்லுவாங்க, அரசியல் வர்றதுக்கு முன்னாடி ஒன்று, வந்ததுக்கப்புறம் ஒன்றுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீமானா முன்னுக்கும் பின்னுக்கும் மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக இருந்தார். இப்போ அந்த தகுதியை இழந்து சாதாரண ஒரு மனுஷனாக வந்து அடுத்த எலெக்ஷனில் அவர் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் அவரோட பேச்சு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தளபதி விஜய் அவர்கள் சந்தித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்த போகிறாங்க, அதில் என்ன பேச போகிறாரு அப்படின்னு தெரியல. ஆனால் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். இதுக்கு முன்னாடி டிவிகே எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் இதுக்கப்புறம் டிவிகே வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இதை பற்றி தான் பேசுகிறாங்க. முக்கியமாக நாளைக்கு ஒரு கூட்டம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் திமுகவை சாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தார். இந்த மழைக்கு நீங்கள் நிவாரணங்கள் பாதி, இந்த மழைக்கு நீங்கள் விவசாயிகளுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை மூலமாக வெளியிட்டிருக்காரு. அதை பார்க்கும்போது கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது சும்மா சாம்பிள் தாங்கண்ணா, நான் என்ன களத்துக்கு வரல, வர போகிறேன் அப்படின்ற மாரி அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு, ஏன்னு கேட்டால் நேற்று தான் பார்த்தீங்கன்னா அந்த கரூர் மக்களை சந்திச்சு அவர் பார்த்து முடிச்சாரு. முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இப்போ அறிக்கை திமுக எதிர்த்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. மீண்டும் விஜய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஜய் கண்டிப்பாக வரணும். இதை பார்த்து தான் மக்கள் வந்து ஒரு ஒரு புது ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. புதுசாக ஒரு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே வராங்க. கரூர் பாதிக்கப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கூட விஜய்க்கு எதிர்த்து குரல் கொடுக்கவே இல்லை. ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து என்ன நேரில் வந்து பார்த்துருக்கணும், நீங்கள் என்ன என்னை கூப்பிட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது, நீங்கள் வந்து வேணா என்னை பாருங்க அப்படின்ற மாரி ஒருத்தவங்க ஒரு ஒரு லேடி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்கிறாங்க அது டிஎம்கே சதியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
நிறைய இருக்குங்க. இது பொலிட்டிக்கல். விஜய் வந்து எப்படியாச்சும் இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு இங்க ஒரு கூட்டம் வந்து ரொம்ப தீவிரமா மும்முரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி விஜய் அவர்கள் வருவாரா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மாற்றம் கண்டிப்பா வரப்போகுது. ஒரு தேர்தலில் விஜய் ஜெயிப்பாரா தோப்பாரா அது ரெண்டாவது விஷயம் அது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதோ ஒரு புது முயற்சி கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்க போகுது. புது ஓட்டர்ஸ் எல்லாருமே வந்து விஜய்க்கு ரொம்ப ஆதரவா இருக்காங்க. நீங்க எது பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க உங்க கூட நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு புது ஓட்டர்ஸ் நிறைய பேர் அதே மாதிரி நிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் நிறைய பேர் சொல்றாங்க, விஜய் வந்து நாங்கள் விஜய் தான் ஆதரிக்கிறோம், விஜய் கண்டிப்பா வரணும், விஜய் வந்து ஒரு எம்ஜிஆர் மாரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராம சைடுலாம் போனா கூட அந்த அதை பத்தி பேச முடியுது. அவங்கள அவங்க பேசுறது நம்மளால கேட்க முடியுது. ஓகே, இப்போ விஜய்க்கு ஆதரவு ரொம்பவே அதிகமாக தான் இருக்கு. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கண்டிப்பாக இதில் இருக்கு. அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நிற்கிது. இன்னும் களத்தில் இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் வேலைப்பாடு பார்க்கும்போது இது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கண்டிப்பாக சந்திக்கும். ஓகே கைஸ், நம்மளோட யூடியூப் சேனலை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Thanks for watching. Don't forget to like, share and subscribe to Tamil Cine Politics for more updates.